Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் 2 கொரிந்தியர் 9:15. தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய விசுவாச அறிக்கை பாருங்கள். இன்றைய நாளிலே கர்த்தரிடமிருந்து அனைத்து நன்மைகளையும் பெற்றுக்கொண்டிருக்கின்ற நாம் சொல்லுகின்ற விசுவாச அறிக்கை இதுதான். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். ஆம், நாம் எண்ணுவதற்கும் எதிர்பார்ப்பதற்கும் மிகவும் அதிகமாய் செய்ய வல்லவரான ஆண்டவருக்கு நாம் எப்பொழுதும் ஸ்தோத்திரம் துதி செலுத்த வேண்டும். அவருக்கு நன்றியறிதல் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நாம் கேட்பதற்கு முன்னமே இது தேவை என்பது அறிந்து நமக்கு தந்தருளி ஆசீர்வதித்து வருகின்றார். அவர் செய்த அனைத்து நன்மைகளுக்காக, அனைத்து ஆசீர்வாதங்களுக்காக, அனைத்து ஈவுகளுக்காக கர்த்தருக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்விலே பல நன்மைகளை அருளி செய்து கொண்டே இருக்கிறீர் கர்த்தாவே. அவை ஒவ்வொன்றையும் எண்ணி எண்ணி நாங்கள் உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்க கிருபை தருவீராக. ஆம் கர்த்தாவே, இந்த நாளிலும் எங்களுக்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களை தந்தருளி எங்களை நீர் வழிநடத்தி வருவதற்காக நாங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை ஏறெடுக்கிறோம். உமக்கே என்றென்றும் நாங்கள் துதிகளை செலுத்த எங்களுக்கு கிருபை தாரும். நீர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் நாங்கள் மறவாதபடிக்கு நீர் எங்களுக்கு கிருபை தந்து எங்களை மென்மேலும் ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள் எல்லாவற்றிலும் கர்த்தாவே எங்களுக்கு நீர் உறுதுணையாக இருப்பதற்காய் நன்றி அப்பா. எங்களுடைய வேண்டுதல்களை கேட்டு பதில் தந்து எங்களை வழிநடத்தி வருவதற்காக நாங்கள் உமக்கு நன்றியறிதலுள்ளவர்களாய் இருக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.